அனைவருக்கும் வணக்கம். நேற்றைய தினம் நம்முடைய திண்டுக்கல் மேற்கு மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொருளாளர் அண்ணன் திண்டுக்கல் சி. சீனிவாசன் அவர்களுடைய தலைமையில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிரந்தர பொதுச் செயலாளர், இன்றைய எதிர்க்கட்சித் தலைவர், நாளைய தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களுடைய எழுச்சி பயணம் நிகழ்ச்சி வெகு சிறப்பாக ஆத்துமேட்டில் நடைபெற்றது. வேடசந்தூர் அதிமுக வரலாற்றில் இதுபோன்றதொரு மிகப்பெரிய எழுச்சிகரமான கூட்டத்தை கண்டதில்லை என்ற வரலாற்றை இன்றைக்கு வேடசந்தூர் சட்டமன்ற தொகுதி அஇஅதிமுக தொண்டர்களாகி நீங்கள் படைத்திருக்கிறீர்கள். உங்கள் அத்துணை பேருக்கும் கோடான கோடி நன்றி. இன்றைக்கு இந்த நிகழ்ச்சி நேற்று ஒரு தினம் மட்டுமல்ல, கிட்டத்தட்ட 2 வார காலமாக ஒவ்வொரு அதிமுக தொண்டர்களும் நிர்வாகிகளும் கழகத்தினுடைய மூத்த முன்னோடிகளும் இந்த நிகழ்வை சிறப்பாக்குவதற்காக தங்களுடைய உழைப்பையும் பொருளையும் நேரத்தையும் செலவு செய்து பொதுமக்களிடத்தில் இந்த நிகழ்வினுடைய முக்கியத்துவத்தை எடுத்துச் சென்று மிக திரளான பொதுமக்களை இந்த நிகழ்ச்சியில கலந்து கொள்ள வைத்து இன்றைக்கு கிட்டத்தட்ட தமிழகத்தில் நடைபெற்றிருக்கிற இன்றைக்கு 165க்கும் அதிகமான இந்த எழுச்சி பயண நிகழ்ச்சிகளிலே வேடசந்தூர் மிகச்சிறப்பானதாக அமைந்தது என்ற பெயரையும் வரலாற்றையும் படைத்திருக்கிறீர்கள். இன்றைக்கு கிராமங்களிலே ஃப்ளெக்ஸ் இல்லாத கிராமங்களே இல்லை, கிளைகளே இல்லை. அண்ணன் எடப்பாடியாரை இன்றைக்கு அதிமுக தொண்டர்களுடைய நம்பிக்கை நட்சத்திரம் என்றும் வருங்கால தமிழகத்தினுடைய முதலமைச்சர் என்றையும் பறைசாற்றுகிற விதமாக உங்கள் பணி அமைந்தது என்று சொன்னால் நிச்சயமாக அது மிகையாகாது. உங்கள் அத்தனை பேருடைய பொற்பாதங்களிலும் எங்களுடைய நன்றியை இந்த நேரத்தில் காணிக்கையாக்கிக் கொள்கிறோம். அதே போல கலந்து கொண்ட பொதுமக்கள், வர்த்தகர்கள், விவசாய பெருமக்கள், பொதுவான உள்ள அத்தனை பேருக்கும் எங்களுடைய நன்றி. குறிப்பாக அந்த வேடசந்தூர் கரூர் சாலையிலே கடைகள் வைத்திருக்கிற வணிக பெருமக்கள் அத்துணை பேரும் ஒரு மிகப்பெரிய ஒத்துழைப்பை தங்களுடைய நிறுவனங்களுக்கு விடுமுறை அளித்து இந்த நிகழ்விலே தாங்களும் பங்கெடுக்கிறோம், நாங்களும் அந்த எடப்பாடியாரை இணைந்து வரவேற்கிறோம் என்ற ஒரு நிலைப்பாட்டை எடுத்தீர்கள். அவர்களுக்கும் காவல்துறையை சார்ந்த அதிகாரிகள் அத்துணை பேருக்கும் இந்த நேரத்தில் எங்களுடைய நன்றி. எங்களுடைய கழகத்தை சார்ந்த ஒரு அத்தனை பேருடைய பெயர்களையும் சொல்ல வேண்டும். அதற்கு பதிலாக உங்கள் ஒவ்வொருவருடைய பொற்பாதங்களையும் எங்களுடைய நன்றியை தெரிவித்து இந்த எழுச்சி 2026 அதிமுகவினுடைய வெற்றியும் அண்ணன் எடப்பாடியார் முதலமைச்சராக உறுதி செய்வதாக அமைய வேண்டும் என்று உங்கள் அத்தனை பேருக்கும் கூறி விடைபெறுகிறேன். நன்றி.